செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் அரியலூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தினால் விவசாயிகள் பயனடைந்து வருவது குறித்து எமது செய்தியாளர்கள் வழங்கும் செய்தித் தொகுப்பு, வேலூர் மாவட்டத்தில் முத்ரா வங்கிக் கடன் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்த செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் விவசாயிகளுக்கு மிகுந்த பயனளிப்பதாக அமைந்துள்ளது. இதுகுறித்து அரியலூர் மற்றும் நாகப்பட்டினம் செய்தியாளர்கள் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
விவசாயிகள் சாகுபடி செய்யும் பயிர்களில் இயற்கை பேரிடர்களால் மகசூல் இழப்பு ஏற்படும் போது விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசின் மூலம் பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் விவசாயிகள் காப்பீடு செய்த விளைநிலங்களில் இயற்கை சீற்றம் மற்றும் பருவநிலை மாற்றங்களால் பயிர் மகசூல் இழப்பு ஏற்படும் போது பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு தொகை வழங்கப்படுகிறது. பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தில் நெல் பயிருக்கு நவம்பர் 15ஆம் தேதி வரை காப்பீடு செய்ய கால அவகாசம் வழங்கப்பட்டது. இதற்குள் உரிய ஆவணங்களுடன் இன்சூரன்ஸ் நிறுவனத்திற்கு பிரீமிய தொகையை செலுத்தவும் விவசாயிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இந்நிலையில் பல்வேறு காரணங்களால் விவசாயிகள் தாமதமாக நெல் சாகுபடியை தொடங்கியுள்ளனர். எனவே நெல் பயிர் காப்பீட்டுக்கான கால அவகாசத்தை நீட்டிக்க வேண்டும் என விவசாயிகள், விவசாய சங்கத்தினர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தனர். இக்கோரிக்கையினை ஏற்ற மத்திய அரசு நெல் பயிருக்கு காப்பீடு செய்ய நவம்பர் 30ஆம் தேதி வரை கால நீட்டிப்பு செய்து மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை நெல் பயிருக்கு காப்பீடு செய்யாத விவசாயிகள் கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ள நாட்களில் பயிர் காப்பீடு செய்து கொள்ள ஏதுவாக இருக்கும் என மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கும் விவசாயிகள் மத்திய அரசுக்கு நன்றியையும் தெரிவித்துள்ளனர்.
என் பேர் மணிவண்ணன், மேலராமநல்லூர், திருமானூர் ஒன்றியத்தை சேர்ந்தவர். எங்கள் பகுதியில் நெல் சாகுபடி அதிகமாக செஞ்சுருக்கிறோம். மத்திய அரசு காப்பீடு திட்டம் செய்ய சொல்லி எங்களுக்கு 15ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. அதில் சில பேருக்கு தெரியாமல் பாதி பேர் பண்ணாமல் இருக்கிறோம். அதனால் அந்த 15ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்ததுக்கு மத்திய அரசு எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு மிக நன்றி கடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் எங்களுக்கு கொஞ்சம் பெரும் உதவியாகவும் இருக்குது. மழை பெஞ்சு பயிர் கொஞ்சம் அழிவு ஏற்பட்டு கொஞ்சம் சேதம் அடைஞ்சதுனால இது இந்த மாதிரி பணம் கிடைக்கிறதுனால கொஞ்சம் உதவி கிடைக்கிறதுனால கொஞ்சம் பயனுள்ளதாக தெரியுது.
நான் வந்து அரியலூர் மாவட்டம் கீழவடஞ்சி கிராமத்துலேருந்து பிரபாகர் பேசுகிறேன். நான் மத்திய அரசு அறிவித்த பயிர் காப்பீடு திட்டம் வந்து 15 தேதி வரைக்கும் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க 30ஆம் தேதி வரைக்கும். கட்ட முடியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. நானும் கட்டாமல் தான் இருந்தேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நானும் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த காப்பீடு திட்டத்தால் கொஞ்சம் இழப்பீடு கொடுக்குறதே எங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப நன்றி மத்திய அரசுக்கு.
பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம் விவசாயிகளுக்கு உதவிடும் திட்டமாக சிறந்த முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் பல்வேறு கால சூழ்நிலையில் விவசாயிகளின் பயிர்கள் பாதிப்படையும் போது அதற்கான இழப்பீடு நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. விதைப்பு முதல் அறுவடை வரையில் உள்ள வறட்சி, புயல், வெள்ளம், பூச்சி நோய், ஆலங்கட்டி மழை, உறைபனி, குளிரலை உள்ளிட்ட 12 வகையான இயற்கை இடர்பாடுகளால் ஏற்படும் இழப்புகள், அறுவடைக்கு பின் ஏற்படும் இழப்புகள் போன்றவைகளிலிருந்து விவசாயிகளை பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பாதுகாக்கிறது. தொடர்ந்து விவசாயத்தின் மூலம் விவசாயிகள் நிலையான வருமானம் பெற வழிவகையும் செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கிராமங்களில் அறிவிக்கை செய்யப்பட்ட பயிர்கள் பயிரிடும் விவசாயிகள் அனைவரும் பயிர் காப்பீடு செய்து பயன்பெற முடியும். குத்தகைக்கு பயிர் செய்யும் விவசாயிகளும் இத்திட்டத்தில் பயிர் காப்பீடு செய்து பயன்பெற முடியும். பயிர்க்கடன் பெற்ற விவசாயிகள் மற்றும் பயிர்க்கடன் பெறாத விவசாயிகளும் இத்திட்டத்தில் பயன்பெற முடியும். இத்திட்டத்தில் நெல் பயிருக்கு பிரீமிய தொகையாக ஏக்கருக்கு ரூபாய் 531 செலுத்திட வேண்டும். விவசாயிகளின் பயிர்கள் பாதிப்படையும் போது ஏக்கருக்கு ரூபாய் 35,400 வரையில் இழப்பீடு தொகையாக காப்பீடு பெற்றுக்கொண்டு பயன்பெற முடியும். தற்போது நாகை மாவட்டத்தில் விவசாயிகள் தங்கள் நெற்பயிர்களுக்கு பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம் மூலமாக காப்பீடு செய்துள்ளனர். இத்திட்டத்தில் காப்பீடு செய்திட கடந்த 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை அரசு கால நீட்டிப்பு செய்துள்ளது. தங்களுக்கு வசதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
வேலூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் முத்ரா வங்கிக் கடன் திட்டத்தில் இதுவரை 27,000 பேர் கடன் பெற்று பயனடைந்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
மத்திய அரசு ஏழை எளிய மக்கள் மற்றும் சிறு குறு தொழில் முன்னேற்றத்திற்காகவும் தொழில் முனைவோருக்காகவும் பல்வேறு திட்டங்களை அறிவித்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதில் ஒரு திட்டம்தான் முத்ரா வங்கி கடன் திட்டம். வேலூர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தில் விவசாயம் அல்லாத சிறு குறு தொழில் நிறுவனங்களை உருவாக்குதல், சுயதொழில் முன்னேற்றம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. முத்ரா வங்கி திட்டத்தில் ரூபாய் 20 லட்சம் வரை கடன் உதவிகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 18 வயது முதல் 65 வயது வரை உள்ள ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த திட்டத்தில் கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. முத்ரா திட்டத்தில் 3 விதமான இனங்களில் கடன் உதவிகள் வழங்கப்படுகிறது. 50,000 வரை சிசு திட்டத்திலும், 5 லட்சம் வரை கிஷோர் திட்டத்திலும், 20 லட்சம் வரை தருண் திட்டத்திலும் கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் இதுவரை சுமார் 27,000 பயனாளிகளுக்கு 260 கோடி ரூபாய் கடன் உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. முத்ரா வங்கி கடன் திட்டத்தை குறித்து மாவட்ட முன்னோடி வங்கி பொது மேலாளர் திரு ஜமால் மொய்தீன் கூறும்பொழுது,
முத்ரா திட்டம் சிறு மற்றும் குறு தொழிலாளிகளுக்கு எந்த விதமான தொழில் செய்கிறதுல பிரச்சனை இருக்கக்கூடாது, அதுக்கான கடன் பெறுவதில் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மத்திய அரசாங்கம் கொண்டாந்த திட்டம் இந்த முத்ரா ஸ்கீம். அதில் சிசு கிஷோர் தருண் இந்த திட்டத்தில் கீழ் 10 லட்ச ரூபா வரைக்கும் எந்த விதமான செக்யூரிட்டியும், அதாவது தேர்ட் பார்ட்டி ஜாமீன், கொலாட்ரல், அதாவது எதுவும் பிணையமான நிலம், ஆவணம் அது மாதிரி எதுவுமே இல்லாமல் நீங்கள் செய்யும் தொழிலுக்கு மட்டும் கவர்மெண்ட்டில் பேங்க் மூலியமாக நீங்கள் கடன் பெற்றுக்கொள்ளலாம். அதை வந்து இப்போ இந்த வருஷம் இதுலேருந்து அந்த 10 லட்ச ரூபாயை 20 லட்ச ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தொழில் செய்யும் வணிகர்கள் யாரும் இந்த கடனால் நம்ம நாட்டோட முன்னேற்றம் தடைபெற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களோட எந்த விதமான டாக்குமெண்ட்டோ எந்த விதமான கொலாட்ரலோ தேவையில்லை. உங்களுக்கு அருகாமையில் உள்ள வங்கியில் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரைக்கும் நம்ம வேலூர் மாநகரத்தில் மட்டும் 27,200 பேருக்கு இந்த முத்ரா திட்டத்தில் பயன்பெற்றிருக்காங்க. சுமார் 260 கோடி கடனா இந்த முத்ரா திட்டத்திற்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கு. மக்கள் இந்த கடனை பெறவங்க கரெக்டான முறையில் திருப்பி செலுத்தி அதுக்கு அடுத்த கடன், அதாவது சிசு 50,000, கிஷோர் 5 லட்சம், தருண் 10 லட்சம், இந்த மாதிரி இருக்கிறதுல நீங்கள் அதிகபட்சமான கடனை பெற்று பயன்பெற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முன்னேறுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து இதுக்கான பெனிஃபிட்ஸ் உங்களுக்காக வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முத்ரா திட்டத்தில் ஆட்டோ வாங்கி தொழில் செய்து வரும் பயனாளிகள் கூறும்பொழுது,
ஆட்டோ வந்து வாடகை மூலியமாக தான் ஓட்டினிருந்தேன். போதுமான அளவுக்கு வருமானம் இல்லாதனால சொந்தமாக ஆட்டோ எடுத்து ஓட்டலான்னு ஒரு எண்ணம் இருந்தது. அதனால் முத்ரா திட்டத்தில் ஆட்டோ ஒன்று லோனுக்காக எடுத்திருந்தேன். இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு வாழ்க்கை தரம்லாம் கொஞ்சம் உயர்ந்த மாதிரி இருக்குது. மோடி திட்டத்தில் எடுத்தது வாழ்க்கை பயன்பெற மாதிரி இருக்குது.
வேலூர் கண்டோன்மெண்ட்டில் ஆட்டோ ஓட்டுறேங்க. இந்த மாதிரி வாடகை வண்டி ஓட்டியிருந்தேன். முத்ரா லோன் திட்டம் மூலிமா ஆட்டோ லோன் ஈஸியாக கிடைச்சதுனால இந்த புது வண்டி எடுத்திருக்கேன் மோடி ஸ்கீமில். முன்னாலெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன், வாடகை வண்டி ஓட்டியிருந்தேன். இப்போ சொந்த வண்டி முத்ரா லோன் திட்டத்தில் ஈஸியாக கிடைச்சதுனால இந்த வண்டி சொந்தமாக போட்டு இப்போ தொழில் கொஞ்சம் முன்னேறங்க. பிரதம மந்திரிக்கு நன்றிங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சுதந்திர போராட்ட வீரர் உத்கல் கேசரி என்று அழைக்கப்படும் டாக்டர் ஹரேகிருஷ்ணா மஹ்தாபின் 125வது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றிய குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, அவருடைய உறுதி, தலைமை பண்பு, தேசியவாத சிந்தனைகள் என்றும் நினைவுகூரத்தக்கது என்றும் ஊக்கமளிப்பதாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தேசிய பாதுகாப்பு கல்லூரியின் 64வது பிரிவு அதிகாரிகளிடையே இந்தியாவின் மதிப்பீடுகள், ஆர்வங்கள், குறிக்கோள்கள் என்ற தலைப்பில் இன்று புதுதில்லியில் உரையாற்றினார். கயானாவில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்தியா காரிகாம் உச்சி மாநாட்டிற்கிடையே Barbados, Bahamas, Grenada, Antigua, Saint Lucia உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களுடன் பேச்சு நடத்தினார். வர்த்தக தொடர்புகள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, பருவநிலை மாற்றம், தகவல் தொழில்நுட்பம், கல்வி, சுகாதாரம், வேளாண்மை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு குறித்து அந்நாடுகளுடன் பிரதமர் பேச்சு நடத்தினார். கயானாவின் மிக உயரிய விருதான the order of excellence விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமை அளிக்கும் தருணமாக அமைந்துள்ளது என்றும், தெற்கத்திய நாடுகளின் குரலாக இந்தியா பங்களித்து வருவதற்கான அங்கீகாரமாக அமைந்துள்ளது என்றும் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். லாவோஸின் வியன்டியானில் தென்கொரிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு கிம் யோங் யூனை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் சந்தித்து பேசினார். இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பு மேலும் வலுவடையும் என்று அமைச்சர் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.